புண்ணியம் செய்ய செய்ய பாவம் தீரும். பாவம் தீர தீர அறியாமை தீரும். அறியாமை நீங்க நீங்க சிறப்பறிவு உண்டாகும். சிறப்பறிவு தோன்ற தோன்ற பக்தி உண்டாகும். பக்தி தோன்ற தோன்ற உடம்பை பற்றி அறிவான். உடம்பை பற்றி அறிந்தவன் உயிரை பற்றி அறிவான். உயிரை பற்றி அறிந்தவன் ஒரு ஜென்மத்தை கடத்தேற்ற முயற்சிப்பான். அப்போ சொல்லுக்கு அடங்கா ஒன்று நம்ம அறிய வேண்டும். அதுக்கு வைராக்கியம் வேண்டும். வைராக்கியமும் அவன் தான் தேவை வேண்டும். நம்மால் முடியாது, சாதாரண விஷயம் அல்ல. ஐயே மெத்த கடினம்னார். கடினமான ஒன்றுதான் இருந்தாலும் முன்ன வைத்த கால் பின்ன வைக்கக்கூடாது. செத்தாலும் வைத்தடி பின் வாங்காத தீரம் ஒன்று அருள் புரினார் மஸ்தான். செத்தாலும் வைத்தடி பின் வாங்காத தீரம் ஒன்று அருள் புரினார். வைராக்கியம், வைராக்கியமும் அவர் ஆசிதான். அவர் ஆசியால் பொருள் வந்தது, அவர் ஆசியால் புண்ணியம் வந்தது, அவர் ஆசியால் அறிவு வந்தது, அவர் ஆசியால் பக்தி வந்தது, அவர் ஆசியால் சித்தி வந்ததுன்னா அவன் அவருடைய ஆசி, அவன் ஆசி, அவனுடைய அருளாலே அவன் செய்த திருவாள வணங்குறன்னு சொல்றார். இப்ப இங்க என்ன சொல்றார்? சொல்லுக்கு அகப்படாத ஒன்றை அறிய வேண்டும். இதை ஈன்ற கற்பகர் சொற்பதம் கடந்து துரியமெஞ்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக கடிகிறார். இப்போ சொல்லுக்கு அடங்காத ஒரு சக்தியை அறிந்தவன் இந்த மூலாதாரமாக்கிய ரகசியத்தை அறிந்து கொள்வான். அப்போ குண்டல் சித்தி அறிந்து கொள்வான். குண்டல் சித்தி அறிந்து கொண்டவன் தான் இந்த இடத்துக்கு வர முடியும். அது இந்த பக்கம் போகின்ற காட்டால் முடியாது. அது வாசியை நடத்தி தர வேண்டும். வாசியை நடத்தி கொடுத்தாதான் அது முடியும், நம்மால் செய்ய முடியாது. அப்போ பாடுபட்டுக்கிட்டே போகிறோம். அப்படியே அகத்தீஸ்வரன், அந்தீசா, திரும்ப தேவா, ராமலிங்க சாமியில் மாணிக்க வாசகாரனாதா, நீங்கள்லாம் பெரியவங்க, எனக்கு அருள் செய்யக்கூடாதா, தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன் பாவின்னு சொல்லிட்டு இருக்கணும். அவ யார் ஐயா, நீங்கள் அம்மா, நீங்களாம் பெரியவங்களாச்சே, எனக்கு அருள் செய்யக்கூடாதுன்னு கேட்டு இப்படி கேட்டுக்கிட்டே இருக்க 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 நன்மை உண்டாகும்.